வணக்கம் குட் மார்னிங் ஹாப்பி மார்னிங் ஒண்டர்ஃபுல் மார்னிங் இன்னைக்கு வினோத் எந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் பார்க்கலாம் நீங்கள் என்னென்னா ஐ அண்டர்ஸ்டாண்ட் இது வந்து ஃபண்டமெண்டல் நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸுங்கிறாங்க தட் வித்தவுட் காஸ் தெர் இஸ் நோ எஃபெக்ட் மீனிங் காஸ் இல்லாமல் தெர் நோ ஆக்ஷன் எவ்ரி திங் இஸ் இன் அ ஸ்டேட் ஆஃப் இனர்ஷியா அண்ட்லஸ் இட்ஸ் ஆக்டட் அப் ஆன் இது வந்து ஃபண்டமெண்ட் ஆமாம் நியூட்டன்ஸ் எவ்ரிபாடி வில் கண்டியூஇன் ஸ்டேட் ஆஃப் யூனிஃபார்ம் மோஷன் பைஸ்டர் ஃபோர்ஸ் ஆஃப் வெஸ்ட் இருக்கும் வெரி லிட்டில் ஸோ இட் இல் கீப் ஆன் மூவிங் லிட்டல் மேக்ஸ் இட் ஸ்டாப் இதுதான் நியூட்டன்ஸ் ஃபர்ஸ்ட் லா ஆஃப் மோஷன் இதை வந்து சோஷியல் சயின்ஸில் அப்சர்வ் பண்ணி மாற்றி

தி ஆக்ஷன் ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தி ரியாக்ஷன் இஸ் சேம் ரெஸ்பெக்ட் ஆஃப் எடிபடி இப்ப கண்டிஷன் சேமாக இருந்ததுன்னா இந்த ஆக்ஷன்னா அதே ரியாக்ஷன் தான் வரும் வேறு சோஷியல் சயின்ஸில் வந்து ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தேர் கேன் பி மெனி ரியாக்ஷன்ஸ் என்னென்னா நீ புரிஞ்சுக்கணும் ஸோ வந்து இது தான் ரியாக்ஷன் நீ சொல்ல முடியாது ஈச் இண்டிவிஜுவல் கேன் ரியாக்ட் செப்பரேட்லி ஃபார் த சேம் ஃபோர்ஸ் ஸோ ஒரு ஒரு ஒருத்தர் வந்து சே சம்திங் ஜோக்குன்னு ஜோக்கன்ஸ் யார் மேலேயா ஒரு ஜோக் அடிச்சேன்னா அந்த ஜோக்கை வந்து நேச்சுரல் சயின்ஸெலாம் எல்லோரும் ஒரே மாதிரி எடுத்துப்பாங்க சில பேர் வில் கெட் வெரி ஹார்ட் சில பேர் வில் டேக் இட் இன் த ஸ்டைன் சம் பீப்புள் வில் பி ஹ நாட் சோ ஹார்ட் பட் தேன் லைக் இட் ஐ மாதிரி நிறைய ரியாக்ஷன்ஸ் ஆர் பாசிபிள் ஸோ எ ஸ்பெக்ட்ரம் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் இஸ் பாசிபிள் இன் அ சோஷியல் சயின்ஸ் இன் இன் நேச்சுரல் சயின்ஸ் வந்து வந்து இதுதான் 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 மெஷரபிள் மெஷரபிள் அண்ட் இருக்கும் பட் ஹியூமன் சைக்காலஜி ஆல்சோ ஆக்ஷன் கேன் டி நாட் கம் ஃப்ரம் அவுட் சைட்லர்ஸ் கேன் கம் வித் யூ பட் இது ஃபார் வெரி ஃபியூ பீப்புள் அதான் வரும் எக்ஸ்ட்ரீம்லி மோட்டிவேட்டட் இந்த கம்பெனியில் கொடுக்குற இன்சென்டிவ் இது எல்லாமே இட்ஸ் டு ஃபோர்ஷன் அண்ட் ஸ்டிக் பாலிசி ஸோ சில டைம்ல வந்து கேரட் கொடுப்பான் சில டைம்ல ஸ்திக் கொடுப்பான் தி ஸ்டிக் ஆஃப் இஸ் வெரி பெயின் ஸோ இன்னொடி யாருக்குமே வந்து வேலையை விட்டு வேலை போயிடணுங்கிற பயம் பயம் இருக்கும் தட் இஸ் அ பிக் இன்சென்ட் ஸோ ஒரு ஸ்திமிலேஸ் இல்லைன்னா ஒரு ரிசல்ட் வருங்கிறது ஒரு ரியாக்ஷன் வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது வராது ஸோ அந்த ஸ்திமிலேஷனுங்கிறது ஹஸ்ட் பி இதே கரெக்ட் நிறைய பேர் கனவு கண்டுக்கிறோன்னா நம்ம ஜென்ரேஷனில் மீனிங் மை ஜென்ரேஷன் யங்கர் தானுமே ரீசன் வந்து எங்களால் ப்ரெடிக்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த சோஷியல் சயின்ஸ் சொன்னதுனால அது வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் எங்கள் கிட்டே இல்லை நாங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் எப்படியாவது நாங்கள் கேதர் பண்ணிட்டோன்னா அது ப்ரிடிக்டபுளாக இருக்கும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அதில் இஸ் இட் பாசிபிள் டு கேதர் ஆல் இன்ஃபர்மேஷன் இட் இஸ் நாட் பாசிபிள் டு கேதர் ஆல் இன்ஃபர்மேஷன் உனக்கு இதில் பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து வெதர் கம்ப்யூட்டர்ஸ் பட் ஆல் திங்ஸ் யூ டு வெதர் வி டோன்ட் ம் ஸோ வி கேன் சே சம்திங் வித் சம்சர்டனிட்டி இன்னைக்கு லைக் இப்போ வந்த புயல் கடைசி வரைக்கும் எங்கே அடிக்கும்னு நம்மளுக்கு தெரியல கரெக்டாக ஓகே ஸ்ரீலங்காவில் பெருசாக அடிச்சிது மாயாவடத்தில் அடித்தது நாகப்பட்டினத்தில் அடித்தது பாண்டி வரைக்கும் கொஞ்சம் விழுந்தது மெட்ராஸில் வந்து பெருசாக மழை பெய்யுது பெருசாக பழையும் பெய்யல பெருசாக புயலும் அடிக்கலாம் இன்னும் சொல்லவும் முடியாத மாரி இருக்கும் ஸோ இட் இஸ் நாட் இட் நாட் பிகாஸ் இட் இஸ் சோஷல் சைன்ஸ் இட் இஸ் நேச்சுரல் ஹவ் தி கம்ப்யூட்டிங் பவர் டு நீட் ஆல் தி கெட்யூரே ஸோ நம்ம வந்து இப்போதான் ஒரு இது லைஃப்பில் நம்ம சொல்லுது வந்து இஸ்இட் லேக் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இட்ஸ் ரேண்டம் இல்லாட் ஆக்சுவலாக திங்ஸ் கேன் எக்ஸிஸ்டா ரேண்டமாக தான் எக்ஸிஸ்ட் ஸ் நோ யு ஆர் கோயிங்லர் பர்பஸ் கோயிங் இயர் டு நியர் பை பிளேஸ் ஒன் எஸ்பெஷலி வென் யூஆர் யூ கேன் டேக் த்ரீ ஃபோர் ரூட்ஸ் இங்கேருந்து மயிலாப்பூர் போனோம்னா நான் பின்னாடி ஆரேபுரம் ஆரேபுரம் போனோம்னா நான் உன்னோட உட்காந்து எங்க சைடில் பிறந்தாங்க போய் எங்கேயா போயிருந்தோம் ஸோ யூ ஹவ் யுர் ஓன் லாஜிக் யூ ஹவ் யுவர் ஓன் லாஜிக் வை யூ டு இட் டிராஃபிக் கம்மியாக இருக்கும் இது இன்னும் குயிக்காக வரும் யூ ஃபீல் மோர் கம்ஃபர்டபுள் ஸோ தி ரூட் ஈவன் மென் வீ ஹேவ் டுமலர்ஸ் இன் சோஷியல் சயின்ஸ் ஹவு வி ரியாக்ட் டு இட் இஸ் எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட் சேலஞ்சிங் அண்ட் இட் இஸ் டிஃபரெண்ட் ஃபார் ஈச் பர்சன் ஸோ இதுமாரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது எனி இன்ஃபர்மேஷன் கம்ஸ் டு அஸ் நம்ம கேட்டுப்பா அதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அதாவது சொன்னாங்கன்னா அதை ரியாக்ட் பண்ணணுமா வேண்டாமா ஏன்னா இப்போ எல்லாமே நீங்கள் சொல்லதை பார்த்தா ஒரு பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் கையில் வந்ததுன்னா நம்ம ரியாக்ட் பண்ணதே ரிய ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதே அப்படின்னு சொல்ல முடியாது பிகாஸ் ஓவர்கம் இனர்ஜி இனர்ஜியா இஸ் நம்மளை அப்படியே தடுத்து நிறுத்தும் ஆன் இட்

டு புஷ் பீப்புள் டூ ஆமாம் இருக்கு நம்ம ஆல்வேஸ் வந்து வந்து கரண்ட் நாய்ஸ் அப்படியே இருக்குது நம்ம மேலே அதுக்கு நம்ம ரியாக்ட் ஆகிண்டே இருக்கும் இது வந்து தேவை ஆனால் பேக்ரவுண்டில் இருக்குது ஸோ முன்னாடி இருக்க நாய்ஸை நம்ம ஓவர் கம்மி பண்ணிவிட்டு நம்ம பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் இது இம்பார்ட்டன் நம்ம பார்க்கறது ரொம்ப கஷ்டம் இல்லை அதுக்கு வந்து ஹியூமன் உண்டு பி ஆல்வேஸ் ஓவர் எஸ்டிமேட் வாட் வாட் வி வி டூ தி ஷார்ட் அண்ட் பண்ணலாம் ஆமாம்

சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க நன்றி வணக்கம் வணக்கம் குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம் அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது யாருக்கெல்லாம் அந்த புத்தகம் போகணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம் மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள் எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம் நன்றி வணக்கம்